எப்படி பேசணும்? ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் பேசலாமா? பேசக்கூடாது. ரூல் போட்டாரா? போட்டாராமா? போட்டாரா இல்லையா? தெளிவா சொல்றாரு. ஆண்டவருடைய வசனத்தை சொல்லி சொல்றாரு, ஒரே நேரத்தில் ரெண்டு பேரே பேசக்கூடாதுன்றாரு. இவங்க ஒரே நேரத்தில் கும்பல்ல எல்லாரும் கத்துறாங்களே, கவனிச்சிங்களா? கவனிச்சிங்களா? எல்லாரும் ஒரே நேரத்தில் கும்பல்ல. அவர் சொல்றாரு, ஒருத்தர் பேசினதுக்கு அப்புறம் தான் இன்னொருத்தர் பேசணும். இப்ப அடுத்த ரூல் வருது பாருங்க, ரூல் மேல ரூல் அழகா போறாரு. ஏன்னா இந்த மாதிரியான அக்கிரமக்காரர்கள் அங்கேயே வந்துட்டாங்க. அதனால அவர் என்ன பண்றாரு, சட்டத்திட்டங்களை போட்டு ஒழுங்குபடுத்துறாரு. இல்லைன்னா திருச்சபை சதஞ்சு போயிடும். அதனால அன்னைக்கே சொல்றாரு, ஒருவர் பேசிய பிறகு அவர் என்ன பேசினார் என்று அவர் அங்கிருப்பவர்களுக்கு விளக்க வேண்டும். சப்போஸ் ஒருத்தர் சொல்றார், ஷகலா கரா கரா கபுகா, வெரி குட், ஃபேண்டாஸ்டிக், பேசிட்டீங்களா ஐயா, நீங்கள் என்ன பேசினீர்கள் என்று விளக்குங்கள். ஷகலா கரா கபுகா என்றால் என்ன கேளுங்க. இனிமே யாராவது பேசுவாங்களா உங்க முன்னாடி? அவங்களை நிறுத்திட்டு, ஐயா நீங்கள் என்ன பேசினீர்கள் என்று சொல்லுங்கள்னு கேளுங்க. இப்போ அவர் என்ன சொல்வார்னா, எனக்கு வெறும் பேசுகிற கொடை தான் கொடுத்திருக்காரு, விளக்குற கொடை கொடுக்கல, எஸ்கேப் ஆயிடுவார். அப்ப அவர் சொல்றார், பவுல் பாருங்க அடுத்த ரூல் போடுறார். ஓகே, அப்படி என்றால் சபையில் விளக்குவதற்கான கொடை பெற்றவர்கள் எழுந்து விளக்கட்டும். எப்படியெல்லாம் இதை தடுக்கிறார் பாருங்க. அழகா சொல்றாரு. சரி, உனக்கு பேசுற கொடை தானே, விளக்குற கொடை இன்னொருத்தர் கொடுத்துருக்காருல, இப்ப சபையில யாராவது அவர் என்ன பேசினாரு விளக்குங்கன்னு யாராவது சொல்லணுமா இல்லையா? ஒருவர் பேசணும், அவர் பேசியதை விளக்க வேண்டும். ஒருவேளை அவர் விளக்க தெரியவில்லை என்றால் என்ன பண்ணணுமா? சபையில் விளக்கம் கூறுகிற இன்னொருவர் இருக்கணும், அவர் எந்திரிச்சு விளக்கம் சொல்லணும், அவர் என்ன பேசினார்னு சொல்லணும். இப்ப அடுத்த கேள்வி வருது, அன்னைக்கு விளக்கம் சொல்றவர் ஆப்சென்ட் வரலங்க, விளக்கம் சொல்றவர் அன்னைக்கு சபைக்கு வரலங்க, அப்ப என்ன பண்ணணும்? பவுல் என்ன தெரியுமா சொன்னாரு? ஒருவேளை விளக்கம் கூறுகிறவர் அன்று சபைக்கு வரவில்லை என்றால் அந்நிய பாஷை பேசுகிறவர் அமைதி காக்க வேண்டும். என்னங்க என்ன சொல்லியிருக்கிறாரு? நம்ம ஊர் லாங்குவேஜ்ல சொல்லுங்க பாப்போம். வாயை மூடிட்டு உட்காரு. இவன் என்ன தெரியுமா சொல்றான்? என்ன அறியாம வந்துருச்சு. கரெக்டா? அதுக்கு அடுத்த வரி சொல்றாரு, அந்நிய பாஷை பேசுகிறவர்களை கேளுங்கள், ஆண்டவர் உங்களை பைத்தியக்காரனாக்க மாட்டார், உங்களை புத்தி தெளிவோடு தான் ஜெபிக்க தூண்டுவார். நானா சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையெல்லாம் பைபிள் இருக்கு, போய் படிங்க.